உலகம் முழுவதும் உள்ள Niranjana channel நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். இது ஒரு சாமுத்ரிகா லட்சண நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியின் மூன்றாம் பகுதியில் நாம் காண இருப்பது தலைமுடிக்கு என்ன பலன் என்பதை பற்றி இப்போது நாம் விரிவாக தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். தலைக்கு கவசம் போல் பாதுகாப்பாக இருக்கின்றது தலைமுடி. அந்த காலத்தில் பெரியவர்கள் கூறுவார்கள், சாப்பாட்டில் முடி இருந்தால் உறவு விடாது என்று. அதே போல் ஒருவருக்கு பல முறை முடி உதிர்ந்து கொண்டே இருந்தாலும் அந்த மனிதனுக்கு மனதில் கவலை அதிகம் இருக்கும் என்பார்கள். இப்படி தலையில் இருந்து தரையில் விழுந்த முடிக்கே பலன் கூறுகின்றார்கள் என்றால் தலையோடு ஒட்டி இருக்கும் முடிக்கு பலன் இல்லாமலா இருக்கும்? அதை பற்றி இப்போது நாம் விரிவாக தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். தலைமுடி நீண்டு ஒரே சீராக இருந்தால் மனதில் எப்பொழுதும் குழப்பம், குடும்பத்தில் அமைதி குறைவு, சோம்பேறித்தனம், பார்ப்பதற்கு ஒன்றும் தெரியாதவர் போல் இருந்தாலும் கலகம் கற்றவர், சோம்பேறித்தனத்தாலேயே நல்ல எதிர்காலத்தை இழப்பார். தலைமுடி சுருட்டையாக இருந்தால் உணவுக்கு பஞ்சம் வராது. எல்லோரும் இவருக்கு உதவவே பிறந்தவர்கள் போல் உதவி செய்வார்கள். ருசியான உணவையே விரும்பி சாப்பிடுவார்கள். குடும்பத்தில் உள்ளவர்களிடத்தில் பாசத்துடன் பழகுவார். நாரதரை போல் கலகம் மூட்டுவதில் இவருக்கு மிஞ்சின ஆட்களே இல்லை. தலைமுடி பார்ப்பதற்கு கோரமாகவும் சிக்குடனும் இருந்தால் துஷ்ட சக்திகளால் தொல்லை ஏற்படும். தரித்திரத்தில் இருப்பார்கள். அடுத்தவர் அழிய வேண்டும் என்றால் மாந்திரிக வேலையும் செய்ய தயங்க மாட்டார்கள். நாவில் துஷ்ட வார்த்தைகள் சரளமாக உபயோகிப்பார்கள். தலைமுடி சீராகவும் கீழ்ப்பகுதி மெல்லிய சுருட்டலுடன் இருந்தால் எதிர்பார்த்தது சரியாக அமையாது. உத்தியோகத்திலும் சரி, வாழ்க்கையிலும் சரி திருப்தி இருக்காது. எதிர்பார்த்ததை விட எதிர்பாராததுதான் நடக்கும். ஆகவே சில சமயம் நன்மைக்காகவும் இருக்கும். பல நாள் முயற்சி ஒரு நாள் வெற்றி என்பது போல் எதை எடுத்தாலும் முயற்சித்து முயற்சி வெறுத்து போகும் தருணத்தில் தான் வெற்றியை அனுபவிப்பார்கள். அதிர்ஷ்ட தேவதை இவர்களின் விஷயத்தில் ரொம்ப லேட். ஆனால் மனதில் உறுதியுடன் உழைப்பார்கள். மேலும் சாமுத்ரிகா லட்சணம் பலன்களை பற்றி அறிய அடுத்த பகுதியை பாருங்கள். அத்துடன் மற்ற பலன்களை பற்றி அறிய Niranjana சேனலை பாருங்கள். உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் Niranjana. நன்றி, வணக்கம்.
ஆன்மீக தகவல்கள், ஜோதிடம், வாஸ்து தகவல்களை அறிய bhakthiplanet.com பாருங்கள்.